அது குடிக்க மாட்டேன்.
கொண்டாண்ணா. அவன் சொன்னா குடிக்காம இருப்பனா? வேணும்னே குடிப்பேன். வாண்ணா.
அப்புறம் என்னன்னாச்சு?
அண்ணா, எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பையனா தான் இருந்தேன்.
ஆ சரி,
சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு என் மேல ரொம்ப பாசம்.
ரொம்ப பாசம்.
என்ன மாதிரி எங்க அப்பா வேலைக்கே போக மாட்டாரு, என்னையே தூக்கி கொஞ்சுவாரு.
உன் கூடயே தான் இருப்பாரு.
ஆமா, என் கூடயே தான் படுத்துக்குவாரு. அதே மாதிரி எங்க அம்மா என் மேல உயிரான உயிர்.
உயிரான உயிர்.
நேர நேரத்துக்கு சோறு ஊட்டுறது, பால் ஊட்டுறது, எங்க போனாலும் கூட்டிட்டு போறது, கடைக்கண்ணிக்கு போனாலும் தூக்கிட்டு போறது, எல்லாத்துக்கிட்டையும் என்ன அள்ளி செல்லமா பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ஆ ஆ சரி,
இப்ப இந்த பாசம் எப்படியுமே இருந்தா எப்பவுமே இருந்தா நல்லா இருக்கும் இல்ல?
எப்பயுமே இருந்தா நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்த மாதிரி திடீர்னு ஒரு எதிரி முளைச்ச மாதிரி எனக்கு ஒரு தம்பி பிறந்தான்.
ஆ சரி. ஆ பாடுற என்னன்னாச்சு?
ஆமாண்ணே, என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஆ ஆ
என் மேல இருந்த பாசமெல்லாம் அப்படியே குறைஞ்சி எல்லாம் மறுபடியும் என் தம்பி மேலேயே போயிருச்சு.
ஆ தம்பி மேல போயிருச்சு,
எங்க அப்பா கிட்ட நான் வழி கட்டாயமா போனாலும் எங்க அப்பா என்ன தூக்குறது இல்ல, என்ன முத்த வைக்கிறது இல்ல, போடா போடான்னு அடிச்சு துரத்துறாரு.
அடிக்கிறது. ஆ ஐயோ,
எங்க அம்மா கிட்ட போனாலும் எங்க அம்மா நேர நேரத்துக்கு எனக்கு சோறு கொடுக்கறது இல்ல.
சரி.
என் தம்பிக்கே பால் கொடுத்துட்டு இருந்தா நான் சோறு திங்க வேணாம்.
ஆ
இப்படியே என்ன ரெண்டு பேரும் கவனிக்கிறது இல்ல.
ஏண்டா உன் தம்பி தானே பால் குடிக்க முடியும், நீ என்னடா பண்ண முடியும்?
எனக்கு பசிக்காதா?
ஆ ஆ சரி,
நேர நேரத்துக்கு என்ன கவனிக்கிறது இல்ல. ஒரு நாள் பார்த்தேன், தம்பி இருக்கிற வரைக்கும் நம்ம அப்பா அம்மா நம்ம மேல இல்லாதப்ப எவ்வளவு பாசமா இருந்தாங்க.
கவனிக்கவே மாட்டேங்கிறாங்களே.
அப்பா அம்மா தம்பி இல்லாதப்ப நம்ம மேல நல்லா பாசம் வச்சிருந்தாங்க.
ஆமா, போதும்.
தம்பின்னு ஒருத்த பிறந்தான், நம்மளுக்கு எதிரியா முளைச்சிட்டான்.
ஆஹா,
இவன் உசுரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம அப்பா அம்மா மேல நமக்கு பாசம் இருக்கு.
பாசம் வராது, அன்பு வராது.
அதனால இவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுனேன், என் தம்பிக்கு நைட்டு 12 மணிக்கு மேல பசி எடுத்துக்கும், பால் குடிக்கிறது அவனுக்கு வழக்கம்.
சரி, என்ன பண்ணீங்க? பசி எடுத்துக்குவோம் வழக்கம்.
எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு நைட் ஆனா ஒரு ஆளுக்காரர் கட்டிங்க அடிப்பாங்க.
உங்க அப்பா குடிக்காரனா?
எங்க அப்பனை விட எங்க அம்மா குடிகாரி.
குடிகாரி.
ஆமா, நைட்ல எங்க அம்மாவுக்கு தண்ணி போடாத தூக்கமே வரும்.
ஆஹா, என்ன பண்ணா?
எங்க அம்மா என்ன பண்ணிட்டா, இதுதான் சமையல்னு சொல்லி நல்லா நம்ம இது பூச்சி மருந்து கடையில போய் பால் டயர் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன்.
இதுதான் சமையல் சொல்லு. பால் டயர் வாங்கிட்டு வந்து.
எங்க அம்மா நைட்டு பையனுக்கு பால் கொடுத்துருக்கிறப்ப எங்க அம்மா மாரில போய் பால் டயர் தடவி வச்சுட்டேன்.
சரி, எதுக்குண்ணா?
குடிச்சிட்டு என் தம்பி சாப்பிட்டுன்னு தான்.
ஒரு நல்லெண்ணம். சரி.
உடனே இங்க இருந்தா தானே நம்ம மேல பழி வரும் அப்படின்னு சொல்லி எங்க அம்மா மாறல அந்த போதில எல்லாம் கழட்டி போட்டு அப்படி படுத்துருக்கிறாங்க.
ஆஹா, ஆயா கூட பாட்டி
நான் என்ன பண்ண, இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லி எங்க ஆயா கூட போய் படுத்துக்கிட்டேன்.
படுத்துக்கிட்டு.
நைட்டு 1 மணி 12 மணி இருக்கு தடவிட்டு படுத்துக்கிட்டேன்.
சரி.
விடிய காத்தால 4-5 மணிக்கு பாரு என் வீட்டுக்கு முன்னாடி ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு சத்தம்.
ஒப்பாரி சவுண்டு.
அப்பதான் நினைச்சேன், நம்ம எதிரி நம்ம தம்பி செத்துட்டா இனி நம்மளுக்கு விடிவு காலம் முடிஞ்சு போச்சு.
ஐயோ செத்துட்டான்
நம்ம அப்பா அம்மாவுக்கு நாம ஒருத்தன் தான் பையன், இனிமேல் நம்ம மேல பாசம் இருக்குன்னு ஆசை ஆசையா போன வீட்டுக்குள்ளார வீட்டுக்குள்ளார போய் பார்த்தா செத்தது என் தம்பி இல்ல, எங்க அப்பா.
அப்படின்னு ஒருத்தன் பையன் போனதுக்கு அப்புறம் என்ன பார்த்தா தம்பி இல்ல. ஏன்னா உங்க அப்பா அந்த நேரத்துல என்னென்ன பண்ணிருப்பான்?
என் தம்பி குடிக்கிற பால் எங்க அப்பா குடிச்சு செத்து.
கவட்டா
அவன் தான் போதில் இருக்கிறானே, அவனுக்கு என்ன தெரியும் நான் தடவிடுது. அதனால என் தம்பியை கொண்டவன் நானு.
உங்க அப்பாவை நீ கொன்னுட்ட,
அதுக்கப்புறம் என் தம்பி ஒரு பக்கம் குடிச்சிட்டு அவனும் செத்து போயிட்டான்.
அவனும் போயிட்டான்.
ரெண்டு பேரும் போயிட்டப்ப நான் தான் அனாதையா திரிஞ்சிட்டு இருக்கிறேன்.
உங்க அம்மா
எங்க அம்மா நல்லா இன்னும் தண்ணி போட்டுட்டு தான் படுத்துட்டு இருக்கிறேன்.
படுத்துட்டு
இன்னும் அதே நினப்புல தான் படுத்துட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
உன்னையும் குரண மருந்து வச்சு கொல்லலான்னு பாக்குறேன்.
ஏன்டா திமிரு பூச்சி?
மகாராஜா வர சொல்லு.
மகாராஜா வாங்க.